வணக்கம் குழந்தைங்களா, என் பேரு காந்திமதி. உங்களை மாதிரி குழந்தைங்க எல்லாரும் என்ன மதியத்தைன்னு கூப்பிடுவாங்க. உங்க எல்லாருக்கும் கதை கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும் தானே? இன்னையில இருந்து உங்களுக்கு மதியத்தை தினம் ஒரு கதை சொல்ல போறேன். கதையை கேளுங்க. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, எவ்வளவு பிடிச்சிருந்துச்சு, கதை எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்க. இன்னைக்கு கதையை கேட்போமா? முன்னாடி ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமத்துல விவசாயம் செழிப்பா இருந்துதாம். மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தாங்களாம். எந்த ஒரு ஊர்ல விவசாயம் நல்லா நடக்குதோ அந்த ஊர்ல மற்ற எல்லா தொழில்களுமே சிறப்பானதா இருக்கும். அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாரும் நல்ல வேலையோடையும் அதுக்கு ஏத்த பணத்தோடையும் நல்ல செல்வ செழிப்பா வளமா மகிழ்ச்சியா இருந்தாங்க. இந்த நேரத்துல அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வந்தாரு. யாரு வந்தாங்க? ஆஹ் ஒரு முனிவர் வந்தாரு. அந்த முனிவர் என்ன பண்ணாரு? ஊருக்குள்ள வந்ததுல இருந்து ஊர்ல நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு ஒரு மக்களும் வாராங்க போறாங்க, கலப்பைய தூக்கிட்டு போறாங்க, மண்வெட்டியை தூக்கிட்டு போறாங்க, விவசாயம் பண்றாங்க, மாடை புடிச்சிட்டு போறாங்க. அவங்கவுங்க வேலையில அவங்கவுங்க பரபரப்பா இருந்தாங்க. அதனால அந்த மக்கள் யாருமே இந்த முனிவரை கண்டுக்கவே இல்லை. இவருக்கு நான் கடுமையான கோபம் வந்துருச்சு. என்னடா இது, நான் எவ்வளவு பெரிய முனிவர், இவங்க ஊருக்கு இவங்களை பாக்குறதுக்காக தேடி வந்திருக்கேன், இவங்க யாரும் என்ன கண்டுக்கவே இல்லையே, இவங்களுக்கெல்லாம் சரியான பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்னு கோவப்பட்டுட்டாராம். ஒரு முனிவருக்கு கோவம் வந்தா என்ன செய்வாரு? ஆஹ் கரெக்ட், சாபம் கொடுப்பாரு. இந்த முனிவரும் கோவப்பட்டு சாபம் கொடுத்துட்டாராம். என்ன சாபம் கொடுத்தாரு தெரியுமா? அதாவது அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு இந்த கிராமத்துல மழையே பெய்யக்கூடாது அப்படின்னு சாபம் விட்டுட்டாராம். இப்படி முனிவர் சாபம் கொடுத்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா கிராமத்துக்குள்ள பரவிச்சாம். மக்கள் எல்லாரும் பதறி போயிட்டாங்களாம். ஐயோ, இது என்னடா வம்பா போச்சு, மழை பெய்யலன்னா விவசாயம் என்னத்துக்காகிறது, தண்ணி கிடைக்காதே, விவசாயம் இல்லைன்னா மத்த தொழிலும் எதுவும் நடக்காதே, நம்மெல்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது அப்படின்னு எல்லா மக்களும் பயந்து போயிட்டாங்களாம். ஊரே ஒன்னா கூடி இந்த முனிவரை தேடி ஓடி வந்தாங்களாம். முனிவர் அப்படியே ஜம்முன்னு ஒரு இருக்கையில உட்கார்ந்திருந்தாராம் கர்வமா. எல்லா மக்களும் அப்படியே வணங்கி கூனி குறுகி அடிபணிஞ்சு வந்து அவர் பக்கத்துல நின்னாங்களாம். முனிவரே, எங்களை மன்னிச்சிருங்க, உங்களை கண்டுக்காம இருந்தது எங்க தப்புதான், நாங்க எங்க வேலையில பரபரப்பா இருந்துட்டோம், அதுக்காக எங்களை இப்படி கோபிக்காதீங்க, எங்களை இப்படி சபிக்காதீங்க, இந்த சாபத்தை தயவு செய்து வாபஸ் வாங்கிக்கங்க அப்படின்னு கெஞ்சி பார்த்தாங்களாம். முனிவருக்கு மனசே இறங்கலையாம்.
முடியவே முடியாது, இந்த சாபம் கொடுத்தது கொடுத்ததுதான், இதை நான் திரும்ப வாங்கிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அந்த ஊர் தலைவர் போய் அந்த முனிவர் கிட்ட கேட்டாராம், சரி முனிவரே, நீங்க சாபம் கொடுத்துட்டீங்க, உங்க கோபம் நியாயமானதுதான், நாங்க உங்களை வந்து பார்த்துருக்கணும், உங்களை வணங்கி இருக்கணும், உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கணும், உங்களை பூஜை பண்ணாதது உங்களை அர்ச்சிக்காதது எங்க தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க, இந்த சாபத்துக்கு என்ன விமோச்சனம்னு சொல்லுங்க, அதையாவது நாங்க செஞ்சு சாப விமோச்சனம் பெற்றுக்கிறோம்னு கேட்டாங்களாம். அந்த முனிவர் சொல்லிட்டாராம், இல்ல, நான் கொடுத்த சாபத்துக்கு எந்த விமோச்சனமும் இல்ல, நீங்க இந்த சாபத்தை அனுபவிச்சுதான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டாராம். மக்களுக்கெல்லாம் ரொம்ப கவலையா போயிடுச்சாம். சோகமா எல்லாரும் அவரை சுத்தியே உட்கார்ந்துருந்தாங்களாம். இங்க நடக்கிறதையெல்லாம் வானுலகத்துல இருந்து பரந்தாமன் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அவருதான் அவர் கையில உள்ள சங்க ஊதுனம் போது இடியும் மின்னலும் மின்னி மழை பெய்யும் அப்படிங்கிறது முன்னாடி காலத்துல இருக்கிற நம்பிக்கை. முனிவர் இப்படி சாபம் கொடுத்துட்டாரே, முனிவர் நமக்கு வேண்டிய ஆளு, நம்மளை நம்பிதானே அவர் சாபம் கொடுத்தாரு, அவரை மீறி நம்ம மழைய வர வைக்க கூடாது அப்படின்னு அந்த பரந்தாமன் என்ன முடிவு பண்ணாராம், இனிமே நான் சங்க ஊதுறதில்ல, நான் சங்க ஊதுனாதானே வருண பகவான் மழைய கொடுப்பாரு, நான் இனிமே சங்க ஊத மாட்டேன், முனிவர் சாபத்தை திரும்பி பெற வரைக்கும் சங்க ஊத மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சங்கை எடுத்து தன் தலையணைக்கு அடியில ஒளிச்சு வச்சுட்டாராம். ஒரு நாள் போச்சான், பத்து நாள் போச்சான், இருபது நாள் போச்சான். மக்கள் எல்லாரும் முனிவர் காலடியில உக்காந்தே இருந்தாங்களாம். ஆனா அந்த கிராமத்துல ஒரே ஒரு மனிதர் மட்டும் என்ன பண்ணாராம், தினம் காலையில வழக்கம் போல உழவு கலப்பையை எடுத்துக்கிட்டு மண்வெட்டியை எடுத்துக்கிட்டு தன்னுடைய நிலத்துக்கு போனாராம். விவசாய வேலை என்ன உண்டோ, தோன்றது, புல்ல வெட்டுறது, மண்ணை கூட்டுறது, பாத்தி கட்டுறது, வரப்பு வெட்டுறதுன்னு அவருக்குரிய வேலைகளை அவர் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அன்னைக்கு சாயந்தரம் அவர் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது முனிவர் பக்கத்துல உட்கார்ந்திருந்த ஊர் மக்கள் எல்லாரும் அவரை நிப்பாட்டி கேட்டாங்களாம், என்னடா நீ தேவையில்லாம போய் விவசாய நிலத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிற, அதான் அந்த முனிவர் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு மழை வராதுன்னு சொல்லிட்டாருல்ல, இப்ப ஏன் அப்ப உன்னுடைய நிலத்துல போய் உன் உழைப்பையெல்லாம் வீணாக்குற, நீயும் இங்க வந்து உட்காரு, முனிவர்கிட்ட எப்படியாவது கெஞ்சி பாப்போம், சாபத்தை விட்டு கோபத்தை விட்டு எங்களை எல்லாத்தையும் மன்னிச்சு எங்க ஊருக்கு மழை கொடுங்கன்னு கெஞ்சி கேட்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த மனிதர் என்ன சொன்னாராம் தெரியுமா? இல்லப்பா, நீங்க எல்லாம் வேணா உட்காந்துக்கங்க, நான் இங்க வந்து சும்மா உட்கார மாட்டேன், எனக்கு வேலை இருக்கு, நான் என் நிலத்துக்கு தினம் போவேன், தினம் உழவு வேலை பார்ப்பேன், தினம் விவசாய வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாராம். ஊர் தலைவருக்கு கோபம் வந்துருச்சாம். நீ என்ன மடையனா, தண்ணியே வராம நீ எப்படி விவசாயம் பண்ணுவ, எதுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கோபமா கேட்டாராம். அதுக்கு இந்த உழவர் சொன்னாராம், ஐயா, உங்களை எதிர்த்து பேசுறதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. நான் சொல்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு மழை வராது சரி, ஆனா ஐம்பது வருஷத்துக்கு பிறகு மழை வரும் தானே கட்டாயம். அப்படி மழை வரும்போது நம்ம எல்லாருக்கும் இந்த உழவு தொழில் நினைவுல இருக்கணும் தானே. நம்ம ஐம்பது வருஷமா இதை செய்யாம விட்டுட்டோம்னா, பழக்கம் விட்டு போச்சுன்னா, இந்த தொழில் எப்படி செய்யணும்னு நமக்கு தெரியாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? அந்த பழக்கம் விட்டுடாம இருக்கிறதுக்காக நான் தினம் அந்த வேலையை போய் போய் செஞ்சுட்டு வரேன். எந்த ஒரு செயலும் பழக்கத்துல இருந்தாதானே நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டாராம். இதை கேட்ட உடனே ஊர் தலைவர் கொஞ்சம் யோசிச்சாராம். ஆமா, இவர் சொல்றதும் சரியாதான் இருக்கு. ஒருவேளை ஐம்பது வருஷமா இந்த வேலையை செய்யாமலேயே விட்டு நம்ம எல்லாருக்கும் விவசாயம் செய்யறது எப்படின்னு மறந்து போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாராம். யோசிக்க ஆரம்பிச்சது ஊர் தலைவர் மட்டும் இல்லைங்க, வானத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரே பரந்தாமன், அவரும் யோசிச்சாராம். இந்த ஆள் சொல்றதுல ஏதோ விஷயம் இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே படுத்திருந்தாராம். தலையணைக்கு அடியில சங்கு உறுத்துச்சான். அப்போ இந்த பரந்தாமனுக்கு என்ன தோணுச்சான்? ஆஹா, ஐம்பது வருஷம் இந்த சங்கை எடுத்து நம்ம ஊதாம விட்டுட்டோம்னா சங்கு எப்படி ஊதணுன்ற பழக்கம் நமக்கு மறந்து போயிட்டுன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சான். அதனால நம்மளும் அப்பப்ப எடுத்து ஊதி பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், தலையணைக்கு அடியில இருந்து சங்கை எடுத்து ஹூன்னு ஊதுனாராம். சங்கு ஊதுற சத்தம் கேட்ட உடனே மேகம் என்ன பண்ணுச்சான்? கரெக்ட், மேகம் கருகி கூடிக்கிச்சான். மின்னல் மின்னிச்சான், இடி இடிச்சுச்சான், வானத்துல இருந்து மழை தப்பு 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 தப்புன்னு பெஞ்சிச்சான். ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். முனிவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படிடா நம்ம சாபத்தை மீறி மழை பெஞ்சிச்சு அப்படின்னு. இதுல இருந்து குழந்தைங்களா உங்களுக்கு என்ன தெரியுது?